தொலைக்காட்சி மற்றும் வானொலி நிகழ்ச்சிகளை அஞ்சல் செய்வது போன்ற பணிகளுக்கு பயன்படுத்துகின்ற செயற்கைக்கோள்கள் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள், Communication satellites என்று குறிப்பிடப்படுகின்றன. அமெரிக்காவிலே இந்த வகை செயற்கைக்கோள்களை உருவாக்குவதற்கு முன்பு பல்வேறு முயற்சிகள் செய்து பார்க்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆகஸ்டில் விண்வெளியில் சில விஞ்ஞான ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காக நூறு அடி குறுக்களவு கொண்ட ஒரு ராட்சத பிளாஸ்டிக் பலூனை செயற்கைக்கோளாக பறக்கவிட்டார்கள். அது எக்கோ ஒன் என்று குறிப்பிடப்பட்டது. வாயு நிரப்பப்பட்ட அந்த பலூன் பூமியை நீள்வட்ட பாதையில் சுற்றி வந்தது. அதனுடைய அண்மை நிலை பூமியிலிருந்து ஆயிரத்தி நானூற்று அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் உயரத்திலே இருந்தது. தொலைவு நிலையோ ஆயிரத்தி அறுநூற்று எண்பது கிலோமீட்டர் உயரத்தில் இருந்தது. இந்த பலூன் மீது மெல்லிய அலுமினிய பூச்சும் கொடுக்கப்பட்டிருந்தது. மின்காந்த அலைகளை பிரதிபலிக்க விண்வெளியில் செயற்கையாக ஏதாவது வேண்டுமல்லவா? இந்த செயற்கைக்கோளை பயன்படுத்தி தகவல் தொடர்பு பரிசோதனைகளை நடத்தி பார்த்தால் என்ன என்று யோசனையும் கூறப்பட்டது. மணிக்கு சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் மைல் வேகத்தில் பூமியை நூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு நிமிடங்களுக்கு ஒருமுறை சுற்றி வந்த அந்த பலூன் அமெரிக்காவிற்கு மேலாக சுமார் ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் உயரத்திலே பறந்து கொண்டிருந்த போது அமெரிக்காவின் மேற்கு கரையில் உள்ள ஓரிடத்திலிருந்து அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஐசனோவரின் பதிவு செய்யப்பட்ட செய்தி ஒன்று அந்த பலூனை நோக்கி ரேடியோ சிக்னல் வடிவில் அனுப்பப்பட்டது. அந்த சிக்னல்களை எக்கோ ஒன் செயற்கைக்கோள் பிரதிபலித்த போது அமெரிக்காவின் கிழக்கு கரையில் இருந்த ஒரு பெரிய ஆண்டனா இந்த சிக்னல்களை பெற்றுக்கொண்டது. ஜனாதிபதி ஐசனோவரின் படம் சிக்னல்கள் வடிவில் ஓரிடத்திலிருந்து பரிசோதனையாக அனுப்பப்பட்ட போது அவை தொலைவில் உள்ள மற்றொரு இடத்திலும் கிடைத்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு ஏப்ரலிலே அமெரிக்காவின் மேற்கு கரையில் உள்ள கலிபோர்னியாவிலிருந்து எக்கோ ஒன் செயற்கைக்கோளை நோக்கி தொலைக்காட்சி படங்கள் அனுப்பப்பட்டன. அந்த படங்கள் நாலாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் கிழக்கே இருந்த மற்றொரு இடத்திலும் கிடைத்திருக்கிறது. படங்கள் அவ்வளவு தெளிவாக இருக்கவில்லை என்றாலும் உலகில் முதன் முதலில் ஒரு செயற்கைக்கோள் மூலம் தொலைக்காட்சி படங்கள் அனுப்பப்பட்டது அதுவே முதல் முறை. அமெரிக்கா தனது முதலாவது தகவல் தொடர்பு செயற்கைக்கோளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜூலை பத்தாம் தேதி Telstar ஒன் என்ற செயற்கைக்கோளை பறக்கவிட்டது. இதன் உதவியால் தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக ஐரோப்பிய மக்கள் அமெரிக்க தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை கண்டார்கள். அமெரிக்க மக்கள் மூன்று ஐரோப்பிய நிகழ்ச்சிகளையும் பார்த்தார்கள். டெல்ஸ்டார் ஒரு விந்தையாகவும் கருதப்பட்டது. பத்திரிகைகளிலே கொட்டை எழுத்துகளில் டெல்ஸ்டாரின் சாதனை பற்றிய செய்திகள் வெளியாகியது.
தலையகங்களும் எழுதப்பட்டன. உலகம் தழுவிய ரீதியிலான தகவல் தொடர்புக்கு இது ஒரு ஆரம்பம். உலகம் தழுவிய ரீதியிலான தகவல் தொடர்புக்கு இது ஒரு ஆரம்பம் என்று அமெரிக்க ஜனாதிபதி கென்னடியும் வர்ணித்தார். டெல்ஸ்டாரின் சாதனை தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பரிமாறிக்கொள்வதுடன் நின்றுவிடவில்லை. இந்த அதிசய செயற்கைக்கோள் வழியாக அமெரிக்கா, பிரிட்டன் இடையே தொலைபேசி சேவையும் நடைபெற்றது. அமெரிக்க நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையின் பாரிஸ் நகர பதிப்புக்கு டெல்ஸ்டார் வழியே கட்டுரைகளும் செய்திகளும் அனுப்பப்பட்டன. நியூயார்க் பத்திரிகைகளின் சில பக்கங்கள் அதே அச்சாக வேறிடங்களுக்கு டெல்ஸ்டார் வழியே அனுப்பப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அக்டோபரிலே அமெரிக்க மெர்க்குரி விண்கலத்தின் யுஎஸ் விண்வெளி வீரர் வால்டர் எம் ஷிர்ரா விண்வெளி பயணத்தை மேற்கொண்ட காட்சியை டெல்ஸ்டார் மூலம் ஐரோப்பிய மக்களும் கண்டார்கள். மின்னணு யுகத்தின் அற்புத படைப்பு என்று வர்ணிக்கப்பட்ட டெல்ஸ்டார் தகவல் தொடர்பு செயற்கைக்கோளுடைய குறுக்களவு எண்பத்தி ஏழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் தான். அதன் எடை எழுபத்தி ஆறு புள்ளி ஐந்து கிலோகிராம். பூமியை அது நீள்வட்ட பாதையிலே சுற்றியது. தொலைவு நிலை ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர், அண்மை நிலை தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர். உருண்டை வடிவில் இருந்த Telstar ஒன் செயற்கைக்கோளுடைய மேற்பரப்பு எழுபத்தி ரெண்டு பட்டை முகப்புகளையும் பெற்றிருந்தது. அவற்றில் அறுபத்தி ரெண்டு முகப்புகளில் சூரிய மின்விசை செல்கள் பொருத்தப்பட்டிருந்தன. சூரிய ஒளி இவற்றின் மீது படும்போது இந்த செல்கள் சூரிய ஒளியை மின்சாரமாக மாற்றும் திறனையும் பெற்றிருந்தது. விண்வெளியில் உள்ள கதிர்வீச்சினால் சூரிய மின்விசை செல்கள் சேதமடையாமல் இருப்பதற்காக ஒரு ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. ஒளி ஊடுருவுகின்ற அளவுக்கு செயற்கை நீலக்கற்களை மிக மிக மெல்லியதாக வெட்டி அவற்றை சூரிய மின்விசை செல்கள் மீது பொருத்தியிருந்தார்கள். Telstar ஒன் தரையிலிருந்து பெற்ற சிக்னல்களை பல நூறு மடங்கு பெருக்கி வேறு அலைவரிசையில் திரும்ப அனுப்பியது. உதாரணமாக ஆறாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு மெகாஹெர்ட்ஸ் சிக்னல்களை நாலாயிரத்தி நூற்றி எழுபது மெகாஹெர்ட்ஸில் திரும்ப அனுப்பியது. செயற்கைக்கோளின் சிறிய வடிவிலான பதினைந்தாயிரம் மின்னணு உறுப்புகளும் இருந்தன. தகவல் தொடர்பு செயற்கைக்கோளுக்கு சிக்னல்களை அனுப்பவும் திரும்ப பெறவும் தரை நிலையங்கள், எர்த் ஸ்டேஷன் எனப்படும் நிலையங்களும் தேவை. அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் இந்த நிலையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அட்லாண்டிக் பெருங்கடலின் நடுவே எழுநூற்றி அறுபது கிலோமீட்டர் உயரத்துக்கு தொலைக்காட்சி கோபுரத்தை அமைத்தால் அக்கோபுரம் என்ன செய்திருக்குமோ அதை Telstar ஒன் செயற்கைக்கோள் செய்து அமெரிக்கா ஐரோப்பா இடையே தொலைக்காட்சி உட்பட தகவல் தொடர்புக்கும் உதவியது. ஏதோ கோளாறு ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு நவம்பரிலே Telstar ஒன் செயல்படுவதும் நின்றுவிட்டது. பிறகு திடீரென ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஜனவரி மூன்றாம் தேதி Telstar ஒன்று மீண்டும் உயிர் பெற்றது. இறுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி Telstar ஒன் முற்றிலுமாக செயலற்று போனது. அது நிரந்தர மௌனமாகிவிட்ட போதிலும் இருநூறு ஆண்டு காலம் பூமியை சுற்றி வந்து கொண்டிருக்கும் என்றும் கூறப்பட்டது. இதற்கு இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு டிசம்பரில் ரிலே ஒன் என்ற தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் அமெரிக்காவால் செலுத்தப்பட்டது.
இந்த செயற்கைக்கோள் மூலம் தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா இடையே தகவல் தொடர்பு வசதி ஏற்பட்டது. ஜப்பான் அமெரிக்கா இடையில் முதல் முறையாக தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் ஒன்றை எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும் என்பதை நிரூபிக்கும் வகையில் இங்கிலாந்தில் ஓர் ஆஸ்பத்திரியிலே சிகிச்சை பெற்று வந்த நோயாளியின் மூளை நிலைமையை பற்றி ரிலே ஒன் மூலம் அமெரிக்காவுக்கு தகவல் அனுப்ப அமெரிக்காவில் உள்ள நிபுணர்கள் அந்த தகவல்களை வைத்து அவருக்கு எந்த விதமான சிகிச்சை தேவை என சில நிமிஷங்களிலேயே ரிலே ஒன் மூலம் ஆலோசனை தெரிவித்தார்கள். அதே போல டெல்ஸ்டார் டூ தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மே மாதமும், ரிலே டூ தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஜனவரியிலும் விண்வெளியிலே அமெரிக்காவால் செலுத்தப்பட்டன. இவற்றின் பலனாக பல நாடுகளுக்கு இடையே தகவல் தொடர்பு சர்வசாதாரணமாக மாறியது. இரண்டாம் உலகப் போரில் பிரிட்டனுக்கு வெற்றியை தேடிக் கொடுத்த பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு அமெரிக்க அரசு கௌரவ குடியுரிமை வழங்கிய நிகழ்ச்சி, ஜனாதிபதி கென்னடியின் ஐரோப்பிய விஜயம், போப்பாண்டவர் இருபத்தி மூன்றாவது ஜான் மறைவு, போப்பாண்டவர் நான்காவது பால் முடிசூட்டு விழா முதலான நிகழ்ச்சிகளை பல நாடுகளிலும் மக்கள் தமது வீட்டில் உட்கார்ந்தபடி பார்த்தார்கள். என்றாலும் Telstar one, Relay one, Telstar two ஆகியவற்றில் இருந்த ஒரு குறைபாட்டை கவனிக்க வேண்டும். டெல்ஸ்டார் ஒன் பூமியை நூற்றி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு ஒரு முறை சுற்றி வந்தது. ரிலே ஒன் செயற்கைக்கோளோ நூற்றி எண்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு ஒரு முறை சுற்றி வந்தது. டெல்ஸ்டார் டூ சற்று அதிகம் நேரம் எடுத்துக்கொண்டு இருநூத்தி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு ஒரு முறை சுற்றி வந்தது. இந்த செயற்கைக்கோள்கள் விண்வெளியில் அமெரிக்கா, ஐரோப்பா மேலாக அதிக நேரம் இருக்கின்ற வகையில் இவற்றின் சுற்றுப்பாதை நீள்வட்டமாக அமைக்கப்பட்டிருந்தன. என்றாலும் கூட இவை பூமியின் மறுபுறம் இருக்கின்ற காலத்தில் தகவல் தொடர்பு மேற்கொள்ள இயலவில்லை. இந்த குறையை போக்க விண்வெளியில் எப்போதும் குறிப்பிட்ட பிரதேசத்துக்கு மேலாக இருக்கின்ற செயற்கைக்கோளை, அதாவது இணை சுற்று செயற்கைக்கோளை செலுத்தும் முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.